அறுபடை திருமுருகன் சோதரன் ஆனைமுகன் வீற்றிருந்து அருள்நிலையாய் திருக்காவல் பணிபுரியும் கன்னி மூலையின் அவன் நிலைதனில் அருகில் அருகினில் அர்ச்சனை செய்து அவனருகில் அமர்ந்திருக்கும் அவ்வை யாம் பிரபஞ்ச மகா சபையின் நல் ஆசான் நிலை கொண்டோனுக்கு நித்திய பிரம்ம முகூர்த்த ஆசிகள் வழங்குகின்றோம். நல்நிலையாய் உயர்நிலை தன்னிலை என்றென்னும் பிரபஞ்ச மகா சபையில் அந்நிலைக்கு யாம் உயர்நிலை கொண்ட பொழுதும் ஏதும் மாற்று நிலைக்கு தன்மனம் செல்லா நிலைதனில் அவனோடு இணைவோருக்கும் பிரம்ம முகூர்த்த நாள் துவக்க ஆசிகள் வழங்கி ஏற்றமிகு சபை நல் சஷ்டி பெருவிழா காணும் நிலைதனில் அத்துணை நிலை கொண்ட பூஜை புனஸ்கார தவ நிகழ்வுகள் யாவும் இனிவரும் காலங்களில் நல்நிலையாய் அதிசய அபூர்வ நிகழ்வுகள் நிகழ்த்தும் நற்பூஜை நிகழ்வுகளாக நடந்தேறும் என்றவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம் பிரபஞ்ச மகாசபைக்கு. எச்சபை கண்டபொழுதும் எச்சபைகள் கண்டபொழுதும் அச்சபைதனில் இல்லா ஆற்றல் பன்மடங்கான பேர் பிரபஞ்ச ஆற்றல் தவழ்ந்தோடும் நிலைதனை கண்டுணர்வோர்கள் இச்சபை வந்தமர் தவநிலை மேற்கொண்டு அத்தவநிலையால் ஆசான் நற்சீடன் பெற்ற தவநிலை காணும் அருள் ஆசிதனை பெறுவர் என்ற அவ்வை நல் ஆசிகள் வழங்குகின்றோம். நல்லியல் நற்கொடி மரங்களின் பேராற்றல் நற்புணர் நிலை கொண்டு எழுகின்ற அவ்வேளை ஆற்றலது மிளிரும் திரு வாயில் நிலையும் மேலெழுந்து நிற்கும் அற்புத நாள் ஓர் நாளாய் நடந்தேறும் என்றவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம்.
நத்தாவர நிலைகளின் அடிவார நிலைகளில் தவமேற்றும் சித்தகணங்கள் யாவும் இனி நின்ற கோலங்களில் தவம் காணும் அளவின் அத்தகைய தாவர நிலைகள் உயர்ந்தோங்கி நிற்கும் அற்புத ஆற்றல் வளர்ந்தேறுகின்றன என்றுணராசியை அவ்வை உணர்த்தி, ஆங்காங்கு அமர்ந்து தவம் காணும் இறை பிரபஞ்ச மகாசபை சீடர்கள் யாவரும் இனி தவத்தில் அமர்வது பிரபஞ்ச மகா சபையில் சூட்சமமாய் என்றுணர்த்துகின்றோம் அவ்வை. ஆற்றலது மிளிர்ந்திருக்கும் பிரபஞ்ச மகாசபையின் கிளை சபைகள் யாவும் மகாசபை ஆசான் வழி நின்று கோலோச்சுகின்ற அத்தருணமதில் ஆற்றல் மென்மேலும் பெருகி நிற்கும் என்று அவ்வை நல்லாசிகள் வழங்குகின்றோம். கிளை சபைகள் தோறும் அமர்ந்து தன்பணி ஆற்றும் சித்த தேவ அவதார கணங்கள் யாவும் அவரவர்கள் தன் ஆற்றலை மெருகேற்றி அமர்ந்துள்ளார்கள் என்றும் அவ்வை நல்லாசிகள் வழங்கி, அவ்வாறு அவரவர் ஆற்றல்கள் மெருகேறுகின்ற பொழுது தன்னிலை ஆற்றலும் மகாசபையின் ஆசான் சீடர்கள் ஆற்றலும் உயர்ந்து நிற்கையில் பிரபஞ்ச மகாசபையின் இயல்பு கொடிமரம் போல் ஆற்றல் உயர்ந்து நிற்கும் என்றவ்வை நல்லாசிகள் வழங்கி நற்சுப நிகழ்வாய் யாவருக்கும் நாள் துவக்க ஆசிகள் வழங்கி அமர்கின்றோம். சித்தனே பிரபஞ்ச மகா சபையின் சீடர்களே.